ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர பாலய மாம்.
மகாசங்கரா மேட்ரிமோனி
மிகவும் மேம்படுத்தப்பட்ட ஆன்லைன் திருமணப்பதிவு இணையதளம். இந்த இணையதளத்தில் பதிவு செய்வது மிகவும் எளிது. பதிவு செய்யுங்கள், பிறகென்ன, கெட்டி மேளம்தான். உங்களுடன் நாங்கள், உங்களுக்காகவே நாங்கள். விவரங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.
ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் காஞ்சிவாசாய வித்மகே சாந்த ரூபாய திமகி தன்னஸ் சந்திரசேகரேந்திர பிரச்சோதியாத். எல்லாருக்கும் நமஸ்காரம். மகாபெரிவா மகிமை அனுபவத்தில் வெங்கடரமணி அப்படிங்கிற பக்தரோட அனுபவத்தை பார்க்குறோம். கோவிலுக்குள்ளே வந்தார் ஒரு பையன், சின்ன பையன், ஸ்கூல் படிக்கிற பையன் கூட்டின்னு போனான். ஒரு மரக்கதவுக்குள்ள பக்கத்தில் நிற்க வச்சு அதில் இருக்கிற ஒரு ஓட்ட வழியாக பாருங்கோ, விட்டலன் தரிசனம் பண்ணிக்கோங்கோ அப்படிங்கிறான். விட்டலன் தரிசனம் கிடைக்கிறது. தரிசனத்தை முடிச்சுட்டு திரும்பி பார்த்தா அந்த பையனை காணோம். இங்கே ஓடுறார், அங்கே ஓடுறார், பையனை காணலை. அப்போத்தான் அவருக்கு தோன்றது, மகா பெரியவா சொன்னதை மீறி நம்ம வந்துட்டோம், நேர மெட்ராஸுக்கு போகணும்னு சொன்னார். நீ போகிற வழியில் இங்கே போயிட்டு போகணும்லாம் சொல்லலை, நம்ம வந்துட்டோம், ஆசைப்பட்டு வந்துட்டோம். ஆனாலும் நம்மளை ஏமாத்தாம இந்த மகான் என்ன பண்றார், ஒரு சின்ன பையன் நினச்சி தரிசனத்துக்கு நமக்கு ஏற்பாடு பண்ணிட்டார். தரிசனம் ஆயாச்சு அப்படின்னு பரபிரம்மமான மகாபெரியவாளை நினச்சிட்டு திரும்புகிறார். ரிட்டர்ன் ஆறார், ஊர் கிளம்பணுமே, முடிஞ்சு போச்சு, தரிசனம் ஆயாச்சு. அப்போத்தான் அவருடைய லக்கேஜ் ஞாபகம் வருது. யார்கிட்ட கொடுத்துருக்கா? ஒரு பூக்கடைக்காரர். அந்த பூக்கடைக்காரரை வெங்கட்ரமணிக்கு தெரியுமா? தெரியாது. வெங்கட்ரமணி போகும்போது அந்த பூக்கடைக்காரர் அதே இடத்துல இருப்பாரா? தெரியாது. இவருடைய லக்கேஜ் அவர்கிட்ட பத்திரமா இருக்குமா? தெரியாது. வெங்கட்ரமணி அவர்கிட்ட போயிட்டு என் லக்கேஜை கொடுக்கணும்னு கேட்டால், சாமி நீங்கள் யார், எதுக்கு என்கிட்ட கேட்குறீங்க, நீங்கள் யார் அப்படின்னா என்ன பண்ண முடியும்? இதெல்லாம் வெங்கட்ரமணியோட மனசுக்குள்ளே ஓடுறது. ஆஹா, அந்த பூக்கடைக்காரன் நம்மளை ஏமாத்திட போகிறான், உடனே போய் நம்ம லக்கேஜ் எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மனைவியோட வேகமாக போகிறார். வேகமாக போகிறார். அந்த சந்து பந்தெல்லாம் போய் எந்த கடையில் கொடுத்தோமோ அந்த இடத்துக்கு போய் நிற்கிறார். அப்படி போகிற போது ஒரு வயசான ஒருத்தர் ஈத்தாப்புல வர்றார். இவர் ஓடும்போது ஈத்தாப்புல ஒருத்தர் வர்றார்.
அந்த சின்ன பையன் வந்தது போலவே இந்த வயசானவர் வர்றாராம். கோபி சந்தனட்டு இருக்கார், கச்சம் கட்டின்னு இருக்கார். பார்த்தாலே ஒரு பக்தி பழமாக காணப்படுகிற இந்த முதியவர். அவர் சொல்றாராம் இவற்றை வெங்கட்ரமணன், ஒன்றும் கவலைப்படாத, உன் பெட்டி பத்திரமா இருக்கு, போ போ அப்படிங்கிறாராம். இந்த பூக்கடைக்காரன்ட்டு உன் பெட்டி பத்திரமா தான் இருக்கு, உன் லக்கேஜ் பத்திரமா இருக்கு அப்படிங்கிறாராம். இவர் ஆச்சரியப்பட்டு அவர் இருந்த இடத்துக்கு ஒரு நமஸ்காரம் பண்ணிட்டு, அவர் காலடிக்கு நமஸ்காரம் பண்ணிட்டு எழுந்துன்னு பார்க்கிறார். முதியவரை காணல. விறுவிறுன்னு போற இந்த பூக்கடைக்காரர் உட்கார்ந்துருக்கார். யார்கிட்ட பெட்டி கொடுத்தாரோ உட்காந்துருக்கார். சாமி இந்தாங்க உங்க லக்கேஜ் கொடுக்குறாரு. கையெடுத்து கும்பிடுறார். புறப்பட்டு வெளியில் வர Pandaripuram bus stand, Sholapur railway ஸ்டேஷனுக்கு ஏறுறார். ரயில்வே ஸ்டேஷன் போகணும். டிக்கெட் வாங்கிட்டு பஸ்ஸில் வாங்கிட்டு சோலாப்பூர் ரயில்வே ஸ்டேஷனில் இறங்குறார். ரயில்வே ஸ்டேஷனுக்கு வெளியில் இந்த டிக்கெட் கொடுக்குறதுல ரிசர்வேஷன் அப்போ கொடுத்துட்ருக்கா. ஒரு ட்ரெயின் வரப்போகுது, சென்னைக்கு போகிற ட்ரெயின் வரப்போகுது, அதற்கு ரிசர்வேஷன் அப்போ இஷ்யூ பண்ணிட்டு இருக்கா. அப்போல்லாம் அப்படி தான். இப்போல்லாம் பண்ணுறோமே அட்வான்ஸ் ரிசர்வேஷன், 90 நாள் முன்னாடி 120 நாள் முன்னாடிலாம் பண்ணுறோமே. அப்போல்லாம் அது கிடையாது. எல்லாம் ஆன் the spot, எல்லாம் கடைசி நேரத்தில் ரிசர்வேஷன் கிடைக்கும். எல்லாமே ஒரு கியூ நிற்கிறது, ரிசர்வேஷனுக்காக நிற்கிறது. இவர் விசாரிச்சுட்டார், இது சென்னைக்கு போகிற ட்ரெயினுக்கு ரிசர்வேஷன் டிக்கெட்டுக்காக எல்லாம் நின்றுட்டுருக்கா, நம்மளும் இதில் நின்னா நம்ம ரெண்டு பேருக்கும், அவருக்கும் அவருடைய மனைவிக்கும் ரிசர்வேஷன் கிடைச்சிரும், ஷோலாப்பூர்லேருந்து நேராக போயிடலாம் அப்படின்னு நினைக்கிறார். ஏன்னா ட்ரெயினில் ரிசர்வேஷன் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு லாங் போகிறது, ஒரு வயசானவ போகிறதுலாம் அன்ரிசர்வ்டில் ரொம்ப கஷ்டம், ரொம்ப கஷ்டம். அந்த கம்ஃபர்ட்டு கிடைக்காது. என்ன பண்ணுறது, அந்த க்யூ மூவ் ஆகிட்டு இருக்கு, இந்த க்யூ போயிட்டே இருக்கு. இவருக்கு முன்னாடி இருக்கிறவர் வரைக்கும் ரிசர்வேஷன் கிடைச்சி கொடுத்து, இவருக்கு முன்னாடி இருந்த அன்பர் வரைக்கும் கிடைச்சி கொடுத்து. இவர் சொல்கிற 2 டிக்கெட் ரிசர்வேஷன் சென்னைக்குங்கிற க்ளோஸ் ஆகிடுத்து, எல்லாம் ஃபில்லப் ஆகிடுது, ட்ரெயினில் இடம் இல்லை அப்படிங்கிற கவுண்டரில் இருந்தவர் தூக்கி வாரி போடுறது. உடனே போயாகணும், ரிசர்வேஷன் கிடைக்கல. சரி இப்போ வெயிட் பண்ணிட்டு அடுத்த ட்ரெயினில் போகலாம், போகக்கூடாது, நேராக போ, உடனே போ, பெரியவர் சொல்லிருக்கார். சரி பரவாயில்ல, வரக்கூடிய இந்த ட்ரெயின்லேயே நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி போயிடலாம், ஏதோ உட்காந்து போயிடலாம், ஏதோ அட்ஜஸ்ட் பண்ணி போயிடலாம், கொஞ்சம் இண்டு எடுக்கு ஏதான கிடைக்கும், நம்ம உட்காந்துட்டு போயிடலாம் அப்படின்னு மனசை திடப்படுத்திட்டு கணவனும் மனைவியுமாக அடுத்து வருகிற சென்னை ரயிலில் ஏறி உட்காந்து அன்ரிசர்வ்ல போயிடும்.
இதில் என்ன பார்க்கணும் அப்படின்னா, மகாபெரிவா சொன்னதை மீறிட்ட, சொன்ன வாக்க மீறிட்ட, நேராக மெட்ராஸ் போகணும், நேராக போகலை. பண்டரிபுரம் விட்டலன் கோயிலுக்கு வந்தேன். சரி, சாமி கோயிலுக்கு வந்தேன், கண்ணபிரான தரிசனம் பண்ணுறதுக்காக வந்தேன். உனக்கு நான் தானே தரிசனம் ஏற்பாடு பண்ணுறேன். ஒரு பையனை வந்து கூட்டிகிட்டு போனேன். ஓ, லக்கேஜ் கவலைப்படுறியா? லக்கேஜ் பத்திரமா இருக்கும், கவலைப்படாத. ஒரு பெரியவர், ஒரு முதியவர் வந்து அவருக்கு ஆறுதல் சொன்னார். லக்கேஜும் பத்திரமா இருந்து ஏறியாச்சு, ட்ரெயின் ஏறியாச்சு. சரி, இதுக்கு எப்படி உனக்கு சுகம்? நீ பண்ணதுக்கு ஒரு சின்ன பனிஷ்மெண்ட் உனக்கு கொடுக்கணுமே, நீ அன்ரிசர்வ்ல போ, ரிசர்வேஷன் உனக்கு கிடைக்காது அப்படிங்கிறது போல இவருக்கு ரிசர்வேஷன் இல்லாமலேயே அன்ரிசர்வ்டில் சென்னை வரைக்கும் வர வெங்கட்ரமணியும் அவருடைய மனைவி. அதன் பிறகு சென்னைக்கு வந்துட்டு மனைவி ஆற்றுல விட்டுட்டு விஷ்ணுபுரம் போய் லெட்டர்லாம் கொடுத்துட்டு பெரியவாளுக்கும் ரிப்போர்ட் பண்ணிட்டார். இதில் நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, ஒரே ஒரு மெசேஜ் தான். நம்ம வீட்டில் சொல்லுவாங்க, பெரியவங்க ஏதானு சொன்னால் அதை தட்டப்படாது அப்படிம்பாங்க. அப்படின்னா அவங்க சொன்னதை செய்யணும்னு அர்த்தம். ஏதோ ஒரு காரணம் இருக்கும். ஒரு விஷயம் இல்லாமல் இதெல்லாம் சொல்லலை, நமக்கு யாரும் சொல்லலை, எல்லாம் ஒரு காரண காரியத்தோடு தான் நமக்கு சொல்லியிருக்கார். இதுவே அப்படின்னா ஒரு மகான் நமக்கு ஒன்று சொல்லியிருக்காருன்னா, இந்த மகான் சொன்ன உத்தரவை நம்ம எந்த அளவுக்கு சிரமேற்கொண்டு செய்யணும். ஒரு சின்ன தடுமாற்றம் இருந்தது, கொஞ்சம் கஷ்டத்தையும் கொடுத்தார், கொஞ்சம் சோதனையும் கொடுத்தார், கொஞ்சம் சந்தோஷத்தையும் கொடுத்தார் வெங்கட்ரமணிக்கு. மகான்களுடைய வாக்கும் நமது இல்லத்திலே இருக்கின்ற முதியோர்களுடைய வாக்கும் என்றென்றும் பின்பற்றி நாம் நடந்தால் நமக்கு எல்லாமே நல்லனவாக அமையும். அடுத்த நிகழ்வில் ஒரு புதிய சம்பவத்தை காணலாம். நன்றி, வணக்கம்.